சுறா கைடு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். மாணவர்கள் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற உடனே வாங்குங்கள் சுறா கைடு.
இந்த ஊரில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் செய்வதற்கோ பருகுவதற்கோ அனுமதிக்க மாட்டோம் என்று உளமாற இன்று நாங்கள் உறுதியேற்கிறோம்.
திருச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக கூறப்படும் பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பச்சைமலை அருகே உள்ள நெசக்குளம் மலை கிராமத்தில் இருந்த இருநூற்று ஐம்பது லிட்டர் கள்ளச்சாராயத்தை தரையில் ஊற்றி அழித்தனர். இனிவரும் காலங்களில் தங்கள் கிராமங்களில் கள்ளச்சாராய உற்பத்தி நடக்க அனுமதிக்க மாட்டோம் என ஆட்சியர் எஸ் பி முன்னிலையில் கிராம மக்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
இந்த ஊரில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் செய்வதற்கோ பருகுவதற்கோ அனுமதிக்க மாட்டோம் என்று உளமாற இன்று நாங்கள் உறுதியேற்கிறோம்.
சுறா கைடு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். மாணவர்கள் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற உடனே வாங்குங்கள் சுறா கைடு.